பாராளுமன்றத்தில் பிரதான இடத்தில் இருந்த மகாத்மா காந்தி சிலையை அகற்றிய நீங்கள், அவரை கொன்றவர் சார்ந்த இயக்கத்தில் வழிவந்த நீங்கள், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் அவரது பெயரை நீக்க முனைந்திருப்பது ஒன்றும் ஆச்சரியமில்லை, அதிசயமில்லை. தாய் திருநாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட மகாத்மாவின் புகழ் இந்த நாட்டின் கடைசி உயிர் இருக்கும் வரை நிலைத்திருக்கும் என்பதை இந்த மாநிலங்களவையில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இப்பொழுது நடைமுறையில் உள்ள MGNREGA சட்டப்பூர்வமாக வேலை கோரும் உரிமை கொண்ட திட்டமாகும். ஆனால் புதிய திட்டம் நீங்கள் கொண்டு வந்திருப்பது VBG Ramji மசோதா ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு நிதி ஒதுக்குவது நிபந்தனையாக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்களின் வேலை கோரும் உரிமையை அரசின் சலுகையாக மாற்றப்பட்டுள்ளது. தலைவர் அவர்களே, இந்த நேரத்தில் எங்கள் முதல்வரின் ஒரு திட்டத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைக்கு நாடே மாண்புமிகு எங்கள் தலைவர் தளபதி அவர்களின் திட்டமான மகளிர் உரிமை தொகையை நாடு முழுவதும் அனைத்து மாநில அரசுகளும் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. அந்த மகளிர் உரிமை தொகை வழங்குகின்ற போது கூட எங்கள் தலைவர் குறிப்பிட்டு சொன்னார், அது மகளிர் உரிமை தொகை என்று சொன்னார், அவர்களுக்கு ரைட்ஸ் என்று சொன்னார். மேலும் இந்த புதிய மசோதாவில் அறுவடை காலம் விதைப்பு காலம் என்று கணக்கிட்டு அந்த நாட்களில் வேலை இல்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் இன்று ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மக்களவையிலே குறிப்பிடும் போது 125 நாட்கள் வேலை நாட்களாக அதிகரிக்கப்படும் என்று கூறுகிறார். விஞ்ஞானபூர்வமாக கிராமத்தில் உள்ள ஏழை விவசாய தொழிலாளர்களை இந்த அரசு ஏமாற்றுகிறது. விதைப்பு மற்றும் அறுவடை காலத்தை கணக்கிட்டு 60 நாட்கள் வேலை இல்லை என்று இந்த சட்டத்திலே கூறப்படுகிறது. அனைத்து கிராமங்களிலும் போதிய அளவிற்கு விவசாயிகள் பணி நடைபெறுமா? வறட்சி காலத்தில் விவசாய பணி நடைபெறுமா? அதில் அனைவருக்கும் போதிய அளவிற்கு வேலை கிடைக்குமா என்பதை இந்த அரசு சிந்திக்கவில்லை. காரணம், இந்த அரசின் உண்மையான நோக்கம் இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த இந்த சட்டத்தை சீர்குலைக்க வேண்டும் என்பதுதான். MGNREGA திட்டம் உங்களது கண்களை ஆரம்பத்திலிருந்தே உறுத்தி கொண்டிருந்தது. காங்கிரஸ் ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் அங்கம் வகித்த போது 2005ஆம் ஆண்டு இத்திட்டம் நிறைவேற்றப்பட்டது. நீங்கள் பிஜேபி ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து படிப்படியாக இதன் வேலை நாட்களை குறைத்தீர்கள். 50 நாட்கள் 60 நாட்களாக குறைக்கப்பட்டது. இப்பொழுது முழுமையாக இந்த புதிய சட்டத்தின் வாயிலாக இந்த திட்டத்தை ஒன்றிய அரசு சீர்குலைக்கிறது. ஏழை விவசாய தொழிலாளர்களின் வயிற்றில் இந்த அரசு அடிக்கிறது. தயவு செய்து விவசாயிகள், ஏழை விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதீர்கள். ஏழைகளோடு தயவு செய்து அவர்களோடு உங்கள் போராட்டத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள். ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் சார்ந்த நாமக்கல் மாவட்டத்தில் ஆண்டு ஒன்றுக்கு 40 லட்சம் மனித வேலை நாட்களாக இருந்தது. இப்போது தற்போது 20 லட்சம் மனித வேலை நாட்களாக குறைக்கப்பட்டு உள்ளது. இதிலிருந்து உங்கள் நோக்கம் புரிகிறது. அதே போன்று மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய நிதியை நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு உரிய காலத்தில் வழங்கவில்லை. இப்பொழுது கூட இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு தமிழ்நாடு இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம். உதாரணமாக சொன்னால் உங்களுடைய பிஜேபி ஆட்சி நடக்கிறது உத்தரப்பிரதேஷ், அதை விட தமிழ்நாட்டில் இந்த திட்டம் மகத்தான வெற்றியை கண்டிருக்கிறது. இதற்கு ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டை பாராட்டி இருக்கிறது. ஆனால் அந்த தமிழ்நாட்டிற்கு நீங்கள் வழங்க வேண்டிய தொகை 1900 கோடி ரூபாய் தற்பொழுது நிலுவிலே இருக்கிறது. மேலும் தற்போதுள்ள 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100% நிதி ஒன்றிய அரசு வழங்கும். ஆனால் புதிய மசோதாவில் 60% குறைக்கப்பட்டுள்ளது. மீதி 40% நிதி சுமை மாநில அரசு மீது ஏற்றப்பட்டுள்ளது. இந்த மசோதாவின் பிரிவு 5 உட்பிரிவு 4 மாநிலத்தின் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யும் என கூறப்பட்டுள்ளது. அப்பொழுது பொருளாதாரத்தில் உயர்ந்த மாநிலங்களுக்கு நிதி கிடையாதா? அங்கெல்லாம் ஏழை விவசாய தொழிலாளர்கள் இல்லையா? மேலும் ஒரு மாநிலத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்று ஒன்றிய அரசு தான் முடிவு செய்யுமா? இந்த சட்டத்தில் சொல்லப்படுகிறது. இது முற்றிலும் மாநில அரசின் உரிமையை பறிக்கின்ற செயலாகும். அடுத்தது, இப்பொழுது உள்ள சட்டத்தின்படி, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த சட்டத்தின்படி ஒரு கிராமத்திற்கு எத்தனை வேலை நாட்கள் வேண்டும் என்பதை அந்த கிராம சபை முடிவு செய்யும். ஆனால் உங்களுடைய சட்டம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஒன்றிய அரசின் கதிசக்தி போர்ட்டல் தான் ஒரு கிராமத்திற்கு எத்தனை நாட்கள் வேலை வேண்டும் என்பதை முடிவு செய்யுமா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதாலே ஒன்றிய அரசாங்கம் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினை கைவிட பார்க்கிறது. இதனால் எங்கள் மாநிலத்தில் இந்த புதிய மசோதாவால் தமிழ்நாடு விவசாய தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டால் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் எங்களுடைய முதல்வர் தளபதி அவர்கள் அவருடைய பல்வேறு திட்டங்கள் அந்த மக்களை காத்து நிற்கும். இன்றைக்கும் நாட்டில் வெற்றிகரமாக அனைத்து மாநிலங்களும் மகளிர் உரிமை தொகைக்கான அந்த விண்ணப்பதாரர்களை குறைத்து கொண்டு வருகின்ற போது எங்கள் மாநில முதலமைச்சர் தான் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 வாங்குகின்ற விண்ணப்பதாரர்கள் எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே வருகிறார். அது ஏழை மக்களை காத்து நிற்கும். அடுத்ததாக இந்த இந்தியாவுக்கே வழிகாட்டும் விதமாக காலை உணவு திட்டத்தை வெற்றிகரமாக எங்களுடைய முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார். அது இந்த ஏழை மக்களை காத்து நிற்கும். அடுத்ததாக ஒன்றிய அரசே செய்ய முடியாத திட்டம் கலைஞர் கனவில்ல திட்டம். கிராமப்புறத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு வீடு கட்டுவதற்கு 3.5 லட்சம் ரூபாய் மாநில அரசின் முழு பங்களிப்போடு அந்த திட்டத்தை எங்களுடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். ஏறத்தாழ 5 லட்சம் மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். அது இந்த ஏழை மக்களை காத்து நிற்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு தனது கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் எங்களுடைய முதலமைச்சர் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் முதலில் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் கூறுவது, இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியிருக்கிறீர்களே, நீங்கள் எதற்கும் துணிந்தவர்கள் என்று மகாத்மா காந்தி பெயரை நீக்கிய இந்த செயலுக்கு எங்கள் முதலமைச்சர் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மாநில அரசின் உரிமையை பறிக்கும் விதமாக இந்த மசோதாவிலே இருக்கக்கூடிய சரத்துக்களை குறிப்பிட்டிருக்கிறார். ஆக எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுடைய வேண்டுகோள் பாரத பிரதமருக்கு என்ன வைத்திருக்கிறார் என்றால், இந்த சட்டத்தை இந்த அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஒரு திருக்குறளை நான் சொல்லி விடைபெற இருக்கிறேன். கொலையிற் கொடியாரை வேந்தர் கண் காணின் நிலை குலைந்து போகும் குடி என உலக பொதுமறையாம் திருக்குறளில் கூறப்பட்டுள்ளது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஆட்சியாளர்கள் கொடுமையாளர்களாக, அநியாயம் செய்பவர்களாக மாறினால் அந்த நாட்டின் மக்கள் வாழ்க்கை அழிந்து சீரழிந்து போய்விடும். அதனை உணர்ந்து இந்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.